மைக்கேல் ஜாக்சனோடு ஆடிய தமிழச்சி. உலகத்தையே தனது இசையாலும் நடனத்தாலும் கட்டி போட்ட மாபெரும் லெஜெண்ட் மைக்கேல் ஜாக்சன். அவர் ஒரு கருப்பினத்தவராக இருந்தாலும் கூட உலகத்தில் அனைத்து தரப்பினராலும் மிகவும் நேசிக்கப்பட்ட ஒரு பாடகர், நடன விற்பன்னர். தம் வாழ்நாள் முழுவதும் மதவெறி, இனவெறி, நிறவெறியை எதிர்த்து போராடிய மைக்கேல் ஜாக்சன் அவரது பாடல்களிலும் அதே கருத்தை கொடுத்திருப்பார். எத்தனையோ ஆயிரக்கணக்கான ஏழைகளை வாழ வைத்த மைக்கேல் ஜாக்சன் 1991இல் இனவெறியை எதிர்த்து Black or White என்கிற ஆல்பத்தை வெளியிட்டார். இதில் அவரோடு நடனமாட 3000 பேர் ஆடிஷனுக்கு வந்தார்கள். அதில் தேர்வானவர் ஒரு தமிழச்சி, yamunasankarasivam என்கிற ஈழத்தமிழர். அவர் அப்போது கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்தார். எம்ஜேவை பார்ப்பதற்கே தவம் செய்திருக்க வேண்டும், அவரோடு கூட ஆட எப்படிப்பட்ட தவம் செய்திருக்க வேண்டும். மிகச்சிறந்த Odissi கலைஞரான யமுனா அந்த வாய்ப்பை மிகச்சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு ஜாக்சனோடு மிக அழகாக ஆடினார். தனது தாயை கனிவோடு கவனித்துக் கொண்டதாகவும் தாம் பயணிக்க மெர்சிடிஸ் பென்ஸ் காரை எம்ஜே அனுப்பியதாகவும் அவர் கூறினார். losangeles ஹைவேவில் கார்கள் பின்னணியில் ஓட இந்த காட்சி படமாக்கப்பட்டது. தற்போது அமெரிக்காவின் நசரேத் பல்கலைக்கழகத்தில் yamunasankarasivam மானுடவியல் புரொஃபஸராக பணியாற்றி வருகிறார். மைக்கேல் ஜாக்சனோடு ஆடியதை இன்றும் தன்னால் மறக்க முடியாது என்கிறார் இந்த அம்மையார்.